Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கசப்பில்லாத ஒரு வந்து பாகக்காய் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் வந்து நான் வடைச்சட்டி வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதில் ஒரு 4 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இதோட ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். ரெண்டு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இதோட ஒரு 10 சின்ன வெள்ளை பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு 10-15 சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா வதங்கட்டும். நான் நாட்டு தக்காளி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள், குட்டி குட்டியாக தோல் மெலிசாக இருக்கும். இது போட்டோன்னேவே நல்லா உடனே வந்து நமக்கு வந்து கரைஞ்சிரும். அந்த தக்காளி மாதிரி கனமாக இருக்காது தோல். இந்த தக்காளியை தான் நான் 4 இது எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சும்மா நீங்கள் இப்படி அழுத்தி விட்டாலே போதும். பாருங்கள் எவ்வளோ வேகமாக இதாகுதுன்னு பாருங்கள். நாட்டு தக்காளி கிடச்சா நீங்கள் அதையே வாங்கிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தக்காளி நீங்கள் 4 போடுற இடத்துல இது 2 போட்டால் போதும். நான் தக்காளி ஒரே நிமிஷத்தில் நல்லா மசிஞ்சிருச்சு. ஒரு 200 பாவக்காய் வந்து நான் ரவுண்டாக வெட்டியிருக்கேன், அதை இதோட சேர்த்து வதக்கிடலாம். நீங்கள் முதல்லையே கூட பாவக்காயை வதக்கி எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் அதே எண்ணெயிலேயே இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே போடலாம். ஆனால் நான் இப்படி போடுறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். நம்ம பாவக்காய் போட்டு வந்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. லேசாக கலர் மாறினா போதும். லேசாக கலர் மாறிடுச்சு. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை லேசாக வதக்கி விடுங்க. நான் அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன். எல்லாமே பாகற்காயில் வந்து நல்லா வந்து கலந்துக்கிற மாதிரி நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. நான் எலுமிச்சம்பழம் அளவு புளியை வந்து நான் ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி எடுத்துக்கிறேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் மசாலாவோடையும் நான் தண்ணி ஊற்றலை. தண்ணி ஊற்றாமையே நான் வந்து பாவக்காய் அப்படியே வச்சுருந்தேன். அடுப்பு வந்து சிம்லேயே தான் வச்சுருந்தேன். அதை சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை சேர்த்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறலாம். ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நம்ம அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பாவக்காய் இந்த இது மசாலு புளி தண்ணி எல்லாமே கலந்து வர்ற மாதிரி வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். நமக்கு இதுக்கு தேவையான நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். கல் உப்பு தான் போடுறேன். நீங்கள் இந்த நேரம் வந்து காரம் உப்பு ரெண்டையுமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. இதோட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். ஒரு துண்டு வெல்லம் போடுறேன்.
எல்லாத்தையும் லேசாக கலக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் பூரா வந்து மேலே வந்துடும். இது சப்பாத்தி, தோசை, இட்லி, தயிர் சாதம், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்து பாருங்கள், கண்ணாடி மாதிரி மேலே வந்துருச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை பார்த்தாலே உடனே சாப்பிடணும் போல் தோணுது. அந்தளவுக்கு குழம்பு வந்து சூப்பராக வந்திருக்கு. யாருமே சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. கசப்பே இருக்காது. நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.